நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய அடுத்த தேர்வு. ஸோ இந்த ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய தேர்விற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கான முக்கிய தகவலாக இதை நம்ம அறிவிக்கிறோம். இந்த ஆண்டு ஆசிரியர் தேர்வு வாரியம் கொடுத்திருக்கக்கூடிய ஆனுவல் பிளான்ல தற்பொழுது கொடுத்திருக்கக்கூடிய தேர்வுகள்ல ஒரு சில தேர்வை ஒத்தி வச்சிருக்கிறாங்க, ஒரு சில தேர்வை முடிச்சுட்டாங்க. ஸோ அடுத்த அறிவிப்பு என்ன? டிஆர்பியோட ஹெல்ப்லைன்லையும் சரி, அதிகாரப்பூர்வமாக நாளிதழ்களையுமே கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய தேர்வு என்பது PGTRB எக்ஸாம். ஸோ இந்த PGTRB எக்ஸாம் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்பது சற்று தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் உள்ள சூழ்நிலை இருக்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில. ஆனா இந்த ஆகஸ்ட் மாதத்திலேயே நம்ம எதிர்நோக்கக்கூடிய தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா அது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு. ஸோ இது எல்லோருமே அறிந்திருக்கக்கூடிய செய்தியாகத்தான் இருக்கும். நாளிதழுமே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துவதற்கு அரசிடம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கோரிக்கையானது கேட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த கோரிக்கையில அரசு பரிசீலனை செய்து அரசு இசைவு தெரிவித்த பிறகு நோட்டிபிகேஷன் ஆனது வெளியிடப்படும் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தாள் ஒன்று தாள் இரண்டு என்பது எல்லாமே தெரிந்திருக்கக்கூடிய செய்தி. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தாள் ஒன்றுக்கான தேர்வானது நடத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தாள் இரண்டிற்கான தேர்வு நடத்தப்பட்டது. ஸோ அப்பதான் உங்களுக்கு புதியதாக சிலபஸும் என்ன செஞ்சிருக்காங்க, அப்டேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. ஆகவே சிலபஸ் மாற்றம் என்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. அது மட்டும் இல்லாம கடந்த முறை ஓஎம்ஆர் பேஸ்டு இல்லாம உங்களுக்கு ஆன்லைன் தேர்வாக, அதனால ஒவ்வொரு பகுதியாக பிரிச்சு ஒவ்வொரு பேஜாக பிரித்த தேர்வானது நடத்தப்பட்டது. ஆனால் தற்பொழுது உங்களுக்கு ஓஎம்ஆர் பேஸ்டுல இந்த எக்ஸாம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஸோ அதை குறித்த தகவலும் தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இதுல டிஆர்பியோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்ல போனோம்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தாள் ஒன்று தாள் இரண்டிற்கான டெட் எக்ஸாமுக்கான சிலபஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த சிலபஸ் ஒவ்வொரு பகுதியுமே உங்களுக்கு சைக்காலஜியா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு பகுதிக்குமே உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வியூ சிலபஸ்ங்கிறத நம்ம கிளிக் பண்ணாலே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அந்த டீட்டெயில் ஆனது கிடைச்சிரும். ஸோ இதுல கிட்டத்தட்ட நூத்தி இரண்டு பக்கங்களை உடையது. அந்த எக்ஸாம் பேட்டர்ன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாஜி, சரிங்களா? ஸோ இதுல ஒரு முப்பது கொஸ்டின். அதே மாதிரி லாங்குவேஜ் ஒன்னுல தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஸோ அந்த இதுல முப்பது கொஸ்டின். அதே மாதிரி லாங்குவேஜ் டூ இங்கிலீஷ்ல முப்பது, மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, முப்பது கொடுத்துருக்காங்க. இவிஎஸ்ல சரிங்களா, ஸோ முப்பதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டோட்டலா என்ன செஞ்சிருக்காங்க, நூற்றி ஐம்பது வினாக்கள் உங்களுக்கு இதுல என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஸோ அந்த நூற்றி ஐம்பது வினாக்கள் என்பது நம்மளுக்கான தேர்வு. ஸோ இதுல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ ஒவ்வொரு பாடப்பிரிவிற்குமே அங்க அந்த சைக்காலஜி, தமிழ், இங்கிலீஷோ அதுக்கான பாடத்திட்டமே இங்க கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த தேர்வு மிக விரைவில் எதிர்பார்க்கக்கூடியது இந்த தேர்வு. அதே மாதிரி இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட் பேஜ் ஆனது செப்டம்பர் ஒண்ணுல இருந்து டெட் எக்ஸாமுக்கான பயிற்சி டெஸ்ட் இதை நம்ம என்ன செய்ய போறோம், ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஆசிரியர்கள் இதை முழுமையாக நீங்க என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். ஸோ இது எனக்கு கான்செப்ட். ஏன்னா அடுத்து UGTRBங்கிறது கம்பல்சரி இருக்கக்கூடியது. ஆகவே இந்த டெட் எக்ஸாமை நம்ம கிளியர் பண்ணியே ஆக வேண்டும் என்பது நம்மளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சவால். ஸோ இது போக PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒன் ஆர் டூ மந்த்ல அடுத்த அறிவிப்பு இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. தன்னால முடியுங்கிற தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியருமே பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அதை இன்னையும் செம்மைப்படுத்துங்க. செம்மைப்படுத்தி உங்களுடைய பயிற்சியை விடாது தொடர்ச்சியாக கடைபிடித்து வாருங்க. நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்களுக்கான அரசு பணி ஆண்டாக இருக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. இதனை குறித்த மேலும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.